இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace Gold Plus. Gold Plus வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலு இரு வண்டி. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் நாலு டயரும் கம்பெனி டயரில் தான் இருந்தது. பாடியும் அரை தொட்டியில் தான் இருந்தது. ஷோரூமில் எப்படி இருந்ததோ அப்படியே அதே கண்டிஷனில் தான் இருந்தது. வண்டி ஓடாத வண்டி. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரத்தி சில்லறை தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி அந்த அளவுக்கு ஓடாத வண்டி. பாடி புது பாடி நம்ம கட்டியிருக்கோம். நாலு டயருமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. வந்து பாருங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுத்து உங்களுக்கு வெறும் பத்தாயிரம் ரூபாயில இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வெறும் பத்தாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. பேலன்ஸ் லோன் ஆப்ஷன் இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி, தரமான வண்டி, வாரண்டியோட நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ்ல மட்டும்தாங்க நீங்க லோடு வண்டி டாடா ஏஸ் பொறுத்த வரைக்கும் வாரண்டியோட எடுக்க முடியும். தமிழ்நாட்டில் வேற எங்கேயுமே நீங்க வாரண்டியோட எடுக்க முடியாது. வாரண்டியோட ஒரு அருமையான வண்டி எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்ணை மூடிட்டு பத்தாயிரம் ரூபாய் கட்டுங்க. பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. புது பாடி, நாலு டயருமே கம்பெனி டயர்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாடல் வண்டி வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் பெயிண்டிங் ஷெட்ல இருந்து வந்திருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. நாலு டயருமே வந்து பாத்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்கோம். பேக்ல வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். பாடியை பொறுத்த வரைக்கும் பாச்சனல் போட்டு அருமையா கட்டியிருக்காங்க. தெளிவா இருக்கு. பாடி, டயரு, இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவா இருக்கு. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாசம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ்ல ஆறு மாசம் engine warranty, first service free சர்வீஸோட வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. வண்டி எடுத்துட்டு போயிட்டு வீடியோல சொன்ன மாதிரி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்தா மட்டும் நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுங்க, அது போதும். சர்வீஸ் மட்டும் தாங்க நம்மளோட மெயின் டார்கெட்டு. பிஸ்னஸ்ல நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கல, லாஸ் ப்ராஃபிட் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது இன்னொரு பக்கம் இருந்தாலும் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நமக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட்டு. கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன், வண்டியோட சர்வீஸ், வண்டியோட கண்டிஷன், இது எல்லாமே நம்ம வீடியோல சொல்ற மாதிரி இருக்கணும். வீடியோல ஒன்று நேரில் ஒன்று இருக்காது. நம்ம மாறன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பி வாங்க. நம்மளோட சர்வீஸ் வீடியோல சொன்ன மாதிரி இருந்தா மட்டும் உங்களோட ஆதரவு கொடுங்க. வந்து பாருங்க, வாங்க. நல்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் பத்தாயிரம் ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல்ல ஒரு அருமையான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கு. நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்ட் அபோவ் தான். டயர் கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்கு. வண்டி வந்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி ஒரு அருமையான ப்ரைஸில் உங்களுக்கு ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. வண்டி எடுத்து அஞ்சு மாதம் கழிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை, இன்ஜின் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட அப்படியே வண்டி எடுத்துட்டு வாங்க. ஒரு ரூபா செலவு நீங்கள் உங்கள் கையில இருந்து பண்ணாதீங்க. நாங்கள் எங்களோட செலவுல பக்காவாக வண்டி ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆறு மாதம் வாரண்டி கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. வந்து பாருங்க, கண்ணை மூடின்னு எடுங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கா கண்ணை மூடி எடுத்துட்டு போங்க. வண்டியை எடுத்துட்டு போயிட்டு வண்டி ஓட்டி ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், அஞ்சு மாசம் கழிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட முழு செலவு அதுக்கு நாங்கள் பொறுப்பு. வந்து பாருங்க வாங்க. வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோஸ்து எல்எஸ். இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பிஎஸ் ஃபோர் வண்டி. பிஎஸ் ஃபோரில் ஒரு நல்ல அருமையான லோடு வண்டி தோஸ்தில் தேடி இருக்கீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்த வண்டி தாங்க இது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புது டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன், நாலு டயருமே புதுசுங்க, எம்ஆர்எஃப் போட்டிருக்கு. இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. பேலன்ஸ் இஎம்ஐ ஆப்ஷன் உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், நீங்கள் டைரெக்டாக வாங்க. ரேட் எங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு உடச்சு தரோம். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க வாங்க. இன்ட்ரால ஒரு அருமையான வண்டி. இன்ஜின் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மெகா எக்ஸல். ஆனால் இந்த வண்டியில் மெகா எக்ஸல் இன்ஜின் கிடையாது, டாடா ஏஸ் இன்ஜின் ஏற்றி தான் ஃபர்ஸ்ட் ஓனர் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. வண்டி வந்து அருமையாக இருக்கும். வண்டிக்கு வந்து நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். பூண்டு வண்டி. நீங்கள் ஒரு அருமையான வண்டி மெகா எக்ஸல் அப்படி இல்லைன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் இது மாதிரி நீங்கள் தேடி இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. நீங்கள் மெகா எக்ஸல் எடுக்கிறதுக்காக பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இது வண்டி தான் மெகா எக்ஸல், ஆனால் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா normal Tata Ace engine, sensor எதுவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ முன்பணம் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா கையில் வந்து வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட நம்ம மாரன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு ஃபுட் கோர்ட் நீங்கள் போட போறீங்க அப்படின்னா கூட இந்த வண்டி நீங்கள் எடுத்து அருமையாக ஆல்ட்ரேஷன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் முப்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான், வந்து பாருங்க பேசிக்கலாம். நீங்கள் ஒரு பிஎஸ் ஃபோரில் அருமையான வண்டி தேடி இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. பிஎஸ் ஃபோர் ரொம்பவே ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது நம்மகிட்ட. எப்பவுமே நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு ஒரு பதினஞ்சு வண்டி குறையாம இருந்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ரெண்டு வண்டி தான் பிஎஸ் ஃபோரில் இருக்கும். இப்போ நம்மகிட்ட ஸ்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோரில் ஒரு ஒரே ஒரு வண்டி தான், இது மட்டும் தான் ஸ்டாக்ல இருக்குது. மற்றது எல்லாமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் உங்களுக்கு வந்துடும். டயர் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கு. பேக்கில் வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் உங்களுக்கு வந்துடும் இந்த வண்டி எடுத்தீங்கன்னா. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா சின்ன நெகோசியேஷனோட பண்ணிடலாம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வண்டி அளவுக்கு நெகோசியேஷன் இல்லைனாலும் ஒரு சின்ன அளவு நெகோசியேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் எல்லாமே ரொம்ப டிமாண்டாக இருக்கிறதுனால ரேட்டு வந்து நமக்கு கிடைக்கிறதே ரொம்ப அதிகமாக தான் கிடைக்குது. அதனால இது வந்து ரொம்ப நெகோஷியேட் பண்ண முடியாது மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது. இருந்தாலும் சொன்ன ரேட்டுக்கே கொடுக்கக்கூடாது, ஒரு நெகோசியேஷன் கண்டிப்பாக கொடுத்தா தான் உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குன்றதுக்காக நீங்கள் வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட்டு பேசுங்க. என் என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு ஒரு சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலுமே ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா பிஎஸ் ஃபோருக்கு வந்து உங்களுக்கு டவுன் பேமெண்ட்டு கொஞ்சம் பிஎஸ் சிக்ஸை விட அதிகமாக கட்டுற மாதிரி தான் இருக்கும். உங்கள் கையில் பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்குது, என்னால் அவ்வளோதான் அஃபோர்ட் பண்ண முடியும், அதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெஸ்ட்டு பிஎஸ் சிக்ஸுக்கு வந்துருங்க. ஏன்னா நம்ம மாரன் கார்ஸில் பிஎஸ் சிக்ஸ் வண்டி எல்லாத்துக்குமே ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்கறதுனால உங்கள் கையில் பணம் இல்லைன்னா பிஎஸ் சிக்ஸ் வந்துருங்க, தைரியமாக எடுங்க. உங்களுக்கு வண்டி எடுத்ததுக்கப்புறம் என்ன சர்வீஸ்னாலும் என்ன ப்ராப்ளம்னாலும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை கைட் பண்ணுறதுக்கோ நான் இருக்கேன். அதனால நீங்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நம்ம மாரன் கார்ஸில் எந்த வண்டியாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். இல்லை என்னால் வந்து அஃபோர்ட் பண்ண முடியும், ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்ட முடியும், எனக்கு பிஎஸ் ஃபோர் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு வண்டி தான் இருக்குது, வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி பார்க்க போகிறீங்க. நீங்கள் ஒரு அருமையான வண்டி லோ பட்ஜெட்டில் தேவைப்படுதுன்னா நீங்கள் இந்த வண்டியை வந்து பாருங்கள். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா, இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி தொட்டி வரும், ஒரு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட வந்துடும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் தான் வரும். மெகா எக்ஸலுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெகா தான், நார்மல் மெகா. அதனால இதுக்கு நார்மல் ஸ்டேரிங் தான் வரும். ஏழு அடி பாடி வரும். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கோம். யாரும் தர முடியாத ஒரு ஆஃபர் நம்ம மாரன் கார்ஸில் என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். வண்டி எடுங்க, வண்டி எடுத்து ஓட்டி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இன்ஜினில் ஏதாவது கம்ப்ளைண்ட்னா உங்களுக்கு எவ்வளோ செலவானாலும் நாங்களே பார்த்து கொடுத்துருவோம். வண்டிக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி இருக்குது. அதனால் கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி இன்ஜின் வாரண்டியோட மெகா, அதுவும் மெகா வந்து இன்ஜின் வாரண்டியோட இருக்குன்னா தமிழ்நாட்டிலே நம்ம மாரன் கார்ஸில் மட்டும்தாங்க உங்களால் எடுக்க முடியும். மிஸ் பண்ணிட்டாதீங்க. இந்த ஒரு வண்டி தான் நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் ஸ்டாக் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நீங்கள் டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ ஒரு சின்ன நெகோசியேஷனோட பண்ணி கொடுக்கலாம். எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் என்னால் லோன் வாங்கி தர முடியும். பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் தான் கையில இருந்து கட்டுற மாதிரி இருக்கும்.